சென்னை மெட்ரோ ரயில் சேவையை ஆவடி மற்றும் பரந்தூர் வரை நீட்டிப்பதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கு தமிழக அரசு நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஆண்டு பட்ஜெட் உரையில் சென்னை இரண்டாம் மெட்ரோ ரயில் திட்டத்தின் நான்காவது தடம் பூந்தமல்லியில் இருந்து புதிய விமான நிலையம் அமையவுள்ள பரந்தூர் வரையிலும், ஐந்தாவது தடம் கோயம்பேட்டில் இருந்து முகப்பேர் அம்பத்தூர் வழியாக ஆவடி வரையிலும் நீட்டிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் தலைவர் இதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரித்து அரசிடம் சமர்ப்பித்துள்ளார். அதற்கான செலவு தொகையாக நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாய்க்கு ஒப்புதல் தருமாறு அரசிடம் அவர் கோரியிருந்தார். அதை ஏற்று தமிழக அரசு ஒப்புதல் வழங்கி அரசாணை வெளியிட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.